Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகள் மற்றும் நடைமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஓட்டுநர் உரிமத்துக்கான விதிமுறைகளில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இனி ஓட்டுநர் உரிமம் பெற அரசு போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் திறன் தேர்வு எழுத தேவையில்லை. தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் இனி ஓட்டுநர் திறன் தேர்வுகளை நடத்தி சான்றிதழை வழங்க அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறை ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியிலேயே நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்களே ஓட்டுநர் திறன் தேர்வுகள் நடத்தி சான்றிதழ் கொடுப்பாங்க. அந்த சான்றிதழை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து லைசன்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிக்கு போனீங்க அப்படின்னாலே போதும். ஸோ அங்கே டூ வீலருக்கு எட்டு போட்டு காட்டுறது அல்லது காரில் நீங்கள் ஓட்டி காட்டுறது இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்லை. தனியார் ஓட்டுநர் பயிற்சி மூலமாகவே அவங்க வந்து கண்டக்ட் பண்ணி உங்களுக்கான திறன் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பின்படி அதன் விடுமுறை நாட்களில் ஜூன் மாதம் பத்து நாட்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜூன் மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து நாள் வந்து விடுமுறை நாட்களாக வருது. அதில் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, அது போக பார்த்தீங்கன்னா ராஜ சங்கராந்தி, ஈத் உல்லா அதா உட்பட மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாட்கள் வங்கி பரிவர்த்தனைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லீவ் விட்டுருக்காங்க. ஸோ வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா அதை முன்கூட்டியே கவனிச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அகற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒன்பது லட்சம் பழைய அரசு வாகனங்களை படிப்படியாக வெளியேற்றுவதன் மூலம் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கவும் மற்றும் கடுமையான மாசு விதிமுறைகளை அமல்படுத்தவும் புதிய விதிமுறைகள் நோக்கங்களாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னா அதிவேகமாக நீங்கள் வாகனங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கூடுதல் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருந்து நீங்கள் ஒரு டூ வீலரோ காரோ ஓட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தைந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வாகன உரிமையாளர், அதாவது அந்த வண்டியோட உரிமையாளர் யாரோ அதோட பதிவு ரிஜிஸ்ட்ரேஷனையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரத்து செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக அந்த மைனர் பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க வண்டி ஓட்டினாங்கன்னா இருபத்தைந்து வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்க முடியாது, உரிமம் பெற தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளை பதினெட்டு வயசுக்கு மேலே ஆனமைக்காவது டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்ட சொல்லுங்கள். அது மாதிரி லைசன்ஸு எடுத்துகிட்டு ஓட்ட சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ஃபைன் கிடைக்கும். இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ஓட்டுநர் உரிமமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வாகனங்கள் யாராவது நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த வாகனத்தோட உரிமையும் பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை புதுப்பித்தல் சம்மந்தமாக ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. உங்கள் ஆதார் அட்டையை புதுப்பிக்க திட்டமிட்டுள்ளீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை செஞ்சுக்க. உங்களோட பழைய ஆதார் கார்டாக இருந்ததுன்னா அதை அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் பண்ண முடியாது.
ஸோ ஃபஸ்ட்டு பதினாலு நாளைக்கு மட்டும்தான் ஆன்லைனில் பண்ண முடியும். அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில், அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணாமல் பண்ணிக்கலாம் ஆதார் அட்டை அப்படின்னா. ஸோ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிருந்தது உங்களோட ஆதார் கார்டு எடுத்து அப்படின்னா இப்போவே வந்து அப்டேட் பண்ணிக்கங்க. ஜூன் பதினாலு தான் கடைசி நாள். ஸோ அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பண்ண முடியாது, டைரெக்டாக ஆன்லைன் சேவா சென்டர் தான் போகணும். அதாவது ஆதார் சேவா சென்டர் தான் போயிட்டு அங்கே வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து தான் நீங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டர் விலையில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்பிஜி சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியிலிருந்து மாற்றியமைக்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. ஜூன் ஒன்றாம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் புதிய கேஸ் சிலிண்டர் விலையை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே மாதத்தில் இந்த நிறுவனங்கள் வணிக சிலிண்டர் விலையை குறைத்துள்ளது. மேலும் ஜூன் மாதத்தில் சிலிண்டர் விலையை மீண்டும் குறைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் போலவே ஜூன் ஒன்றாம் தேதியும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு எழுபத்தி எட்டு நாளுக்கு மேலே ஆச்சு அதோட விலைகளில் மாற்றி இப்போ வந்து விலைகள் எதுவுமே மாற்றம் செய்யப்படலை. என்ன ரீசன் அப்படின்னா இந்த தேர்தல் விதிமுறைகள் நடத்தையில் இருக்குங்காட்டி அதோட விலையும் பார்த்தீங்க அப்படின்னா கணிசமாக ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இந்த மாதிரி மற்றும் தான் மாற்றங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் மற்றும் ஆதார் இணைப்பு. இந்தியாவில் வரி ஏய்ப்பை தடுக்கும் விதமாக பேன் கார்டுடன் ஆதார் அட்டை இணைக்க வேண்டும் என மத்திய அரசும் பார்த்தீங்கன்னா பல வருஷமும் சொல்லிட்டு இருக்காங்க. பலர் இன்னும் தங்களது பேன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைக்காமல் உள்ளனர். ஒருவேளை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பாக பேன் கார்டை ஆதாருடன் இணைக்காவிட்டால் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அதிகப்படியான வரி பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களோட பேன் கார்டை ஆதாரோட லிங்க் பண்ணல அப்படின்னா கம்பல்சரி ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வரி பிடித்தம், அதாவது டேக்ஸ் பேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரி பிடித்தம் அதிகமாக செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே டேக்ஸ் பேயராக இருந்தீங்கன்னா கம்பல்சரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட பேன் மற்றும் ஆதாரை லிங்க் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் ஆதார் பதிவு முதல் நாளில் முகாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா மாணவர்களுக்கு அளிக்கப்படும் நலத்திட்டங்கள் மற்றும் கல்வி உதவித்தொகைகள் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக அனுப்புவதற்கு ஆதார் எண் அவசியமாகிறது. பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பின் கீழ் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் அப்பள்ளியிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள் மற்றும் ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் பயிலும் பள்ளியிலேயே ஆதார் என்ற சிறப்பு திட்டம். பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டத்திலையும் உள்ள வட்டாரங்களில் முழுவீச்சில் செய்யப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா அமைச்சர்களால் நாடாளுமன்ற மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லாமே வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் பள்ளிகளுக்கும் மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்புன்னு சொல்கிறாங்க. தொண்டு நிறுவனங்களில் நூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பள்ளிகளில் மொத்தம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பள்ளிகள் இருக்குது. ஸோ அந்த சிறப்பு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறன் உடைய குழந்தைகளுக்கு வரும் ஜூன் ஒன்றாம் தேதி, அதாவது நாளை முதல் மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் மே மாதம் வாங்காதவங்க ஜூன் எட்டாம் தேதிக்குள்ளே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணவுப் பொருள் வழங்கல் துறையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மே மாதத்துக்கு உண்டான துவரம் பருப்பு, பாமாயில் இது எல்லாமே ரேஷன் கடையில் விடுபட்டு வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா ஜூன் முதல் வாரத்தில் நீங்கள் வந்து அதை உங்களோட ரேஷன் கடையில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.